ஆயிரங்காய்ச்சி பலா வந்து பிஞ்சு ஓட்டுற சீசன் ஆரம்பிச்சிட்டுது. ஆரம்பித்து இப்போ நாங்கள் வந்து இதை கவாத் பண்ணி ஒரு ஒரு தனித்தனி காயாக பிரித்து விட்ருவோம். பிரித்து விட்டோம்னா இது பிஞ்சு வச்சதுலேருந்து 120 நாள் 4 மாதம் ஆகும் பழுக்கிறதுக்கு. தானே மரத்தில் பழுக்கிறதுக்கு 90லேருந்து அந்த அந்த வெயில் நாளில் கொஞ்சம் 10 நாள் 20 நாள் முன்ன பின்ன வரும். இது 4 மாதம் என்னுடைய வந்து பழுக்கக்கூடிய காலம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படியும் இன்னும் 4 மாத காலம் இதில் இருக்கணும். 3.5 மாதம் 3 மாத காலம். அந்த சித்திரை வைகாசி அதிக வெயில் இருக்கும்போது ஒரு 15 நாள் முன்னே கூட பழுக்க ஆரம்பிச்சிடும். இதனுடைய இதான் இது நிறையா. இது நிறைய ஒன்று ஒன்று 4 5 இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருவோம், அவ்வளோதான். உங்களை சொன்ன மாதிரி அவ்வளோதான். இப்போ இன்னும் ஏகப்பட்ட பிஞ்சு இருக்குது. இப்போ தற்சமயமே 500 பிஞ்சுக்கு மேலே இருக்குது. அது நாங்கள் இன்னும் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த மகரம் அந்த ஏரில் போகிறதா கட் பண்ணுவோம். இதில் ஒரு 200 காய் தான் விடுவோம், இல்லை 250 விடுவோம். 200லேருந்து 250க்குள்ளே. ஆமாம், அது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து விடுவோம். ரொம்ப நெருக்கமாக இருந்தால் அதையும் கட் பண்ணி எடுத்துருவோம் நாங்கள். ஒரே இடத்துல 4 3 இருந்ததுனாக்கா அது தனித்தனியாக இருந்தால் தான் குடும்பம் வரைக்கும் அதை நல்லா.